மாதா பிதா குரு தெய்வம். நான் ஜடாயு விங்ஸ் வாஸ்து சாஸ்திரம் வந்து தேவேந்திரம் வந்து நிற்கிறேன். இன்றைக்கி நான் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வீடியோ பே பண்ணுறேன். Weekly two two videos three videos பண்ணலான்ட்டு இருக்கிறேன். தயவு செஞ்சு ஒரு வீடியோ சேனலு ஒரு ரெகுலராக பாருங்க, சப்ஸ்கிரைபு லைக்கு ஷேர் பண்ணுங்க. இன்றைக்கி நான் வர கான்செப்ட் வந்து வாஸ்து அவேர்னஸ் நான் கொடுத்துன்னுக்கிறேன். கொஞ்சம் சேனலுங்களை வாஸ்து சாஸ்திராவை நெக்லெக்டாக பேசுகிறாங்க, வாஸ்து சாஸ்திராக்கு இதுக்கு இது ப்ரொமோட் பண்ணதுக்கு விட மாட்டாங்க. அதனால நீங்கள் எந்த சேனல் கேட்குறீங்களோ கொஞ்சம் உஷாராக கேளுங்க. அவங்க சொல்லுறதெல்லாம் கேட்காதீங்க, கே தலைக்கு போட்டுக்காதீங்க. இப்போ நான் நான் யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணியிருந்த அதே உத்தேசம் தான். நான் ஏதோ எவ்வளோ சேனல் பார்க்குறேன், அதில் ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறாங்க, வாஸ்து சாஸ்திரக்காரங்களெல்லாம் நெக்லெக்ட் பண்ணுறாங்க, டிகிரேடாக பேசுகிறாங்க. அப்படி பண்ணக்கூடாது. அவங்கவுங்க வேலை அவங்கங்கிறாங்க, எல்லாம் எல்லாம் அவங்கவுங்க வயிறுக்கு தான் கஷ்டப்படுறாங்க. ஓகேயா? நான் இப்போ வந்து அவேர்னஸ் கொடுத்துருக்குது ஃப்ரீ, என் நாலேஜை உங்களுக்கு ஷேர் பண்ணி நிற்கிறேன். அத்தை கொஞ்சம் பேர் என்ன பண்ணுறாங்க, எல்லா வாஸ்து சாஸ்திரங்களை சேர்ந்து நெக்லெக்டாக பேசுகிறாங்க. அவன் சரியாக சொல்லுதில்ல, இவன் சரியாக சொல்லுதில்ல, என்னத்துக்கு அவன் பேச்சு கேட்குறீங்க, இவன் பேச்சு கேட்குறீங்க எல்லாம் சொல்கிறாங்க. அவன் வந்துட்டு நட்சத்திரம் பற்றி பேசணும், அவன் வேலை. அவன் நட்சத்திரம் விட்டுட்டு அவன் வாஸ்து பற்றியே பேசுவான். என்னத்துக்கு அவன் அப்படி பண்ணுறான்? அவன் நட்சத்திரம்னா நட்சத்திரம் பற்றியே பேசணும். நம்ம ஒரு ப்ரோக்ராம் வருது ஹெல்த் குருன்ட்டு நம்ம கன்னடா சேனலில். அவன் என்ன சொல்கிறான், வீட்டில் இது நட்சத்திரங்களை பற்றி பேசணும், வீடு பற்றி எல்லாம் பேசுவான். அப்போ நம்ம மாதிரி வாஸ்து சாஸ்திர கன்சல்டன்ஸு இவ்வளோ பா பார்த்தேன்னு சொன்னால் என்ன பார்க்குறீங்க, அவங்கக்கிட்ட என்ன போகிறீங்க, அதெல்லாம் கேட்காதீங்க அந்த மாதிரி சொல்கிறான். அந்த மாதிரி குருங்க எவன் சொல்கிறான், அவங்களால இந்த காதில் போட்டு இந்த காதில் விட்டுடுங்க. என்னத்துக்குன்னா அந்த மாதிரி குருங்க உன்னால உங்களுக்கு தொந்தரவு. அப்புறமா ஒருத்தர் இப்போ நான் மாதா பிதா குரு தெய்வம் மட்டும் நான் ப்ரோக்ராம் ஸ்டார்ட் பண்ணேன். ஃபஸ்ட்டு இருக்கிற கடவுள் வந்து தாய் தந்தை, தாய் தந்தைன்னா அப்பா அம்மா. ஓகே, ஃபஸ்ட்டு இருக்கிற கடவுள் அம்மா குருக்கு பூஜை பண்ணோம், கடவுளுக்கு பூஜை பண்ணோம். அதை விட்டுட்டு அவன் என்ன சொல்கிறான், செத்து போன்னுக்கிறவங்க ஃபோட்டோ அப்பா அம்மா ஃபோட்டோங்கெல்லாம் வீட்டில் போடாதீங்க, எடுத்துடுங்கன்றான். ஜனங்களை அதை கேட்டுட்டு எடுத்துடுறாங்க. அதெல்லாம் அப்படி பண்ணாதீங்க. அப்படி சொன்னால் கேளுங்க, என்னத்துக்கு எடுக்கணும்? மாதா பிதா குரு தெய்வம் இருக்கும்போது ஃபஸ்ட்டு இருக்கிற கடவுளை நம்ம நம்ம எங்கள் அப்பா எங்கள் அம்மா அவங்கள இருந்துட்டு மேலே அவங்க ஃபோட்டோ போட்டால் என்ன தப்பு, என்னத்துக்கு அப்படி சொல்கிறீங்கன்னு கேளுண்ணா கொஸ்டின்னு. அதெல்லாம் கே கேட்க கேட்கவே மாட்டாங்க இந்த காலத்தில். அவன் சொன்னால் நம்பிடுறாங்க. அம்மா வாஸ்து சாஸ்திர பேச்சு கேட்காதீங்கன்னா வேறு அவங்க நம்ம மாதிரி ஆளுங்கள் சொல்வதெல்லாம் கேட்க கேட்காத போயிடுறீங்க. ஆனால் நம்ம சொல்லுது உத்தேசம் என்னென்னா, நம்ம காம்பஸ் பற்றி பார்த்துன்னு அது உத்தரவு காமிக்கும் காம்பஸ், அதை பார்த்து நம்ம டைரக்ஷன் சொல்லி சொல்லுது. நீங்கள் நம்ம சொல்லுது கரெக்டாக இல்லையான்ட்டு ஒரு காம்பஸ் வீட்டில் போய் சென்டர் வீட்டில் போய் நின்றா பிடிச்சா தெரிஞ்சிடுது நம்ம கரெக்டாக சொல்லிக்கிறோமா வாஸ்து இல்லையான்ட்டு. இந்த மாதிரி குருங்கெல்லாம் வராங்க டிவிங்களில், எல்லா குருவுக்கும் தலை போட்டுக்காதீங்க. ஃபஸ்ட்டு வீடு வீடு கரெக்டாக இருக்கணும். வீடு கரெக்ட் ஆகிட்டு மேலே நெக்ஸ்ட்டு நீங்கள் வேறு எதெல்லாம் திங்க் பண்ணணும். அது விட்டுட்டு வீடை நீங்கள் சரியாக பண்ணாத வீடை ராங் ராங்காக பண்ணின்னு உங்கள் நீங்கள் நட்சத்திரம் சரி இருக்குதா, ராசி பலம் சரி இருக்குதா, அந்த குருங்கக்கிட்ட போய் எல்லாம் பால் பண்ணிக்காதீங்க. ஃபஸ்ட்டு வீடு கரெக்டாக பண்ணிக்கிங்க. வீடு கரெக்டாக இருந்தால் எல்லாம் கரெக்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு அது தெரிஞ்சுக்கிங்க. வீடு இம்பார்ட்டென்ட்டு. வீடே கரெக்டாக இல்லைன்னா வேறு எதெல்லாம் ஒன்றும் கரெக்டாக ஆகாது. எப்படி சரிங்களா? வீடுல கரெக்டாக எந்தெந்த மூலையில் என்னென்ன இருக்கணுமோ, எங்கே பெட்ரூம் இருக்கணுமோ அங்கெல்லாம் தூங்கினா தான் ஆரோக்கியம் நல்லாயிருக்கும். ஹெல்த்து நல்லா இருந்தால் தான் எல்லாம் ஹெல்த்து வெல்த்து. ஸோ இந்த கான்செப்ட் இந்த இன்றைக்கி வீடியோவில் இந்த மாதிரி டிவியில் ரொம்ப வராங்க குருங்க, ஒரு இப்போ இப்போ ரொம்ப வருது. அதில் கொஞ்சம் பேர் வாஸ்து பற்றி டீக்ரேட் பண்ணுறதுனால நானும் நானும் ஒரு யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணி அதில் ஒரு அவேர்னஸ் கொடுக்கணுன்ட்டு அப்புறம் இன்றைக்கே நான் மனசு பண்ணியிருந்தேன். அதனால இன்றைக்கி வந்தேன். இதில் சொல்லி உங்களுக்கு ஒரு அவேர்னஸ் கொடுக்கலாம். அந்த மாதிரி குருங்க நெகட்டிவாக பேசுகிறவங்களெல்லாம் நீங்கள் கேட்காதீங்க, பாசிட்டிவாக பேச பேசணும். இப்போ வாஸ்து சாஸ்திரம் அவங்கள கேட்காதீங்க, இது பண்ணாதீங்க. அவன் அவன் ஏன் ஃபஸ்ட்டு ஃபோன் பண்ணால் அவங்க நீங்கள் என்ன பண்ணுறீங்க பிஸ்னஸ் எல்லாம் கேட்குவான். என்னத்துக்குன்னா உங்ககிட்ட பணம் இருக்குதா இல்லையான்ட்டு. அப்புறமா இருக்கிற ப்ராப்ளமு நீங்கள் எல்லாருக்கும் ப்ராப்ளம் இருக்கும் சொன்னால் வீட்டில் பாம்பு வந்துச்சா, பாம்பு போயிடுச்சா, எல்லா வீட்டில் பாம்பு வந்து பாம்பு போயே இருக்கும், அது கேட்டு சொல்லுவான். இந்த மாதிரி எல்லாம் கேட்டுட்டு உங்களை பிரெயின் வாஷ் பண்ணிட்டு பிரெயின் இது பண்ணிவிடுவான். வாஷ் பண்ணிவிட்டு உங்களுது பணமே அவங்க உத்தேசம். அவங்களது சமாஜ சேவை பண்ணோம். நம்ம நாலேஜ் பாருங்கள், என் நாலேஜுக்கு உங்களுக்கு நான் கொடு அவேர்னஸ் ஃப்ரீயாக கொடுத்துங்கிறேன். பன் பொண்டாட்டி பசங்க இந்த இருப்பாங்க, எனக்கு பொண்டாட்டி மூணு பசங்க இருக்கிறாங்க. நம்ம கூட ஒரு அவேர்னஸ் கொடுக்கணும், சமாஜுக்கு எதனா சேவை பண்ணோம். என் நாலேஜ் நான் வச்சுக்கின்னு சும்மா வீட்டில் உக்காந்து தூங்கின்னு இருந்தேன்னா வேஸ்ட்டு. ஓகேயா? நம்ம நாலேஜ் ஷேர் பண்ணோம், அதுதான் நம்ம உத்தேசம். எனக்கு நாலேஜ்னா புத்தினா நான் படிச்சுக்கிறேன், மூணு குருக்கள்கிட்ட அத்தியானம் பண்ணிக்கிறேன், அம்மா அப்பார்ட்மெண்ட்டில் மார்க்கெட்டிங்கில் ஃப்ளாட்டுங்க விற்றுக்கிறேன், வாஸ்து ஃப்ளாட்டுங்க தான் விற்றுக்கிறேன், நான் வாஸ்து ஃப்ளாட்டுங்க நான் விற்கல. ஜனங்களுக்கு வாஸ்து பற்றியெல்லாம் பேசி விற்றுக்கிறேன். அது வந்து ஒரு சேனல் மூலமாக உங்களுக்கு தெரியட்டும் அன்ட்டு நான் ஒரு உத்தேசத்தில் வந்துக்கிறேன். அது இது என்னால் உங்களுக்கு ஒரு அவேர்னஸ் கிடைக்கணும், வாஸ்து என்னென்னு உங்களுக்கு ஒரு நாலேஜ் வரணும், அது நம்ம உத்தேசம். இப்போ எல்லாருக்கும் பொண்டாட்டி பசங்க இருக்கிறாங்க, வீடு இருக்குது, அப்புறமா கொஞ்சம் சமாஜத்துக்கும் கொஞ்சம் சேவை பண்ணால் மனசு பாவம் வரணும். ஓகேயா? ஃபஸ்ட்டு ஒரு வீடு கரெக்டாக பண்ணிக்கிங்க. ஒரு காம்பஸ் எடுத்துன்னு போய் வீட்டில் பார்த்து என்னென்ன டைரெக்ஷனு, எந்த என்ன டைரெக்ஷன் இருக்கிறேன், பெட்ரூம் எந்த மூலையில் இருக்குது, ஹால் எங்கே இருக்குது, கிச்சன் எங்கே இருக்குது, எங்கே டாய்லெட்ஸு எப்படிடா வைக்கணும்னா வாஸ்துவனை கேட்டால் தான் உங்களுக்கு தெரியும். கேட்டு வீடு ஃபஸ்ட்டு கரெக்டாக பண்ணிக்கிங்க. அப்புறமா நெக்ஸ்ட்டு நீங்கள் நட்சத்திரா நம்ம ராசி பலம் எல்லாம் கேட்கறதுக்கு அஸ்ட்ராலஜிக்கு போங்க. நான் போகாதீங்க எல்லாம் ஒன்றும் சொல்லலை. ஃபஸ்ட்டு வீடு கரெக்டாக இருந்தால் அவங்க ஹெல்த்து நல்லாயிருக்கும், ஆரோக்கியம் நல்லாயிருக்கும், எல்லாம் நல்லதாகும். அப்போ அவங்ககிட்ட போகிறது நெசிட்டியாக இருக்காது. எவ்வளோ கேட்கணுமோ அவ்வளோ அவங்க விஷயங்க கேளுங்க. எல்லாம் தலைக்கு போட்டுக்காதீங்க. அவங்க தப்பாக சொன்னால் கேளுங்க, என்னத்துக்கு பண்ணான்ட்டு. அப்போது ஒரு ஒரு நெகட்டிவ் பேசுகிறாங்க அவங்க, நீங்கள் எல்லாம் எடுக்காதீங்க தலைக்கு. ஓகேங்களா? நான் எந்த உத்தேசம் அதுதான், உங்களுக்கு ஒரு அவேர்னஸ் கொடுக்குறது வந்துக்கிறேன். எந்த க்ளீனாக ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ப்ரோக்ராம் பாருங்க, உங்களுக்கு க்ளீனாக தெரியும் நான் என்ன பேசி நிற்கிறேன், என்ன சொல்லி நிற்கிறேன். க்ளீனாக போவோம். சும்மா ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் பார்த்துட்டு ஆஃப் பண்ணி போனீங்கன்னா ஃபுல் புரியாது. கான்செப்ட் ஃபுல்லு புரியணும்னா ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நான் என்ன சொல்கிறேன் அந்த ப்ரோக்ராம் கேட்கணும். ஓகேங்களா? அது மாதிரி எல்லா சேனலில் இந்த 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 காலத்தில் எல்லாம் உங்களுக்கு அவங்களது தான் பேசுவாங்க. இப்போது ஒரு இப்போ நான் Vastu Shastra Consultant, நான் உங்கள் வீட்டுக்கு வந்து பார்த்துன்னு போகிறேன். நம்ம மாதிரி ஆளுங்கள்லாம் அவங்க நெக்லெக்ட் நெக்லெக்டாக பேசுது. அந்த மாதிரியெல்லாம் பண்ணுற ச சேனலுங்களை பற்றி எல்லாம் காதுக்கு போட்டுக்கின்னு நீங்கள் வாஸ்து பற்றி திங்க் பண்ணதெல்லாம் இது பண்ணாதீங்க, ஓகேங்களா? அப்புறமா கொஞ்சம் ப்ரோக்ராமுக்கு வரும், நம்ம இதில் வருது தேர்ட் ஐன்ட்டு வருது. அவன் கூட அதில் தான் அவன் வந்து க்ரைமு, இந்த ஜெயிலேருந்து விட்டு வந்தான் வந்து அப்புறமா ஜெயிலில் உள்ள என்ன பண்ணி நின்ற அந்த மாதிரி விஷயங்களை பற்றி எல்லாம் எடுக்குது. அம்மா ஒரு சூசைடு, ஒரு மர்டரு, அவன் ஊர் விட்டு ஓடிட்டான், இந்த மாதிரி விஷயங்களை தான் போட்டு அவன் சேனலில் பண்ணுது. அவன் வந்து வாஸ்து பற்றி ப்ரோக்ராமுக்கு ஒரு ஆடு கொடுறா பண்ணுறான்னா, நான் மாடல சார், நான் பண்ணதில்ல சார், நம்ம பண்ணதில்லன்ட்டு ஃபோன் எடுக்கதான் விட்டுட்டான். அவனுக்கு என்னென்னா பணம் தான் பண்ணணும், பணம் தான் லூட் அடிக்கணும், கோடி கோடி பணம் பண்ணணும் அவன். அவனுக்கு வாஸ்து பற்றி ஜனங்கள் கொடுக்குது இதெல்லாம் இல்லை. அந்த மாதிரி இவனுக்கு டைரெக்டாக சொல்லி நிற்கிறேன். ஒரு வாஸ்து சாஸ்திரம்னா ஒரு வீடு, வீடு பற்றி நம்ம பேசுகிறோம், வேறு ஒன்றும் பேசுறதில்ல. காம்பஸை பிடிச்சி அதை பற்றி டைரெக்ஷன் பார்த்து பிளான் பண்ணி கொடுப்போம். அப்போ அவன் எந்த மூலத்தில் என்ன இருக்கணும், அது ஒரு அவேர்னஸ்ஸு, ஒரு நாலேஜ் நம்ம ஷேர் பண்ணுறோம், அதை யூஸ் பண்ணிக்கணும். அவன் ஆடு கொடுத்து அவன் சேனலுக்கு நல்லது, அவன் அதெல்லாம் கொடுக்குறதில்ல. அவன் அவனுக்கு இந்த க்ரைம் ரிலேட்டட் ப்ரோக்ராம் தான் போடணும், பணம் பண்ணிக்கணும். நான் இந்த சேனல் அதுக்கு தான் நான் யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணதுக்கு வந்திருந்தேன். நம்ம நல்லது அவேர்னஸ் ஜனங்களுக்கு கொடுக்கணும். அவன் ப்ரோக்ராம் போ போ போட்டால் போடுறதில்ல. அவனுக்கு என்னன்னா அவன் ரிலேட்டட் டாபிக் இல்லை இல்லை, அவனுக்கு அவனுக்கு பணம் தான் வேணும். ஜனங்களுக்கு ஒரு சமாஜ சேவை, சமாஜ சேவைனா பணம் வரும் போவோம், பணம் யா யாருக்கும் வேண்டான்ட்டிலும் வரும், பணம் வரும். மனுஷன் நல்லா மனுஷன் சமாஜ சேவை பண்ணி ஒரு அவேர்னஸ் கொடுத்தா என்ன ஒரு நல் அவனுக்குன்னு அவன் சேனலுக்கு ஜனங்க பார்க்குவாங்க, அவனுக்கு நல்லது தான் ஆகும், எல்லாரும் பொண்டாட்டி பசங்க எல்லாருக்கும் இருப்பாங்க, ஓகேங்களா? சமாஜுக்கு ஒரு சேவை பண்ணோம் ஒரு ஒரு விதத்தில். இப்போ வேலை ஆயிடுச்சு, பொண்டாட்டி ஆயிடுச்சு, குழந்தை ஆயிடுச்சு, குழந்தைங்க ஆயிடுச்சுன்ட்டு வீடே பார்த்து நின்றா ஆகாது. கொஞ்சம் சமாஜம் நம்ம கையில் எவ்வளோ ஆகுதோ அவ்வளோ சேவை பண்ணணும். எவ்வளோ வி விதத்தில் சேவை பண்ணுறதுக்கு இது இருக்குது. இப்போ நான் யூடியூப்பில் வாஸ்து சாஸ்திரம் வந்து சமாஜாக்கு சேவை பண்ணி நிற்கிறேன். எந்த வந்து ஃபோனு வாட்ஸ்அப்பில் ஃப்ரீ, ஓகே. வீட்டுக்கு வந்து விசிட் கொடுத்து வாஸ்து சாஸ்திரம் பார்த்தா நான் இவ்வளோ கூட அவ்வளோ கூடன்னு கேட்க மாட்டேன். நீங்கள் எவ்வளோ கொடுத்தா கூட நான் வாங்கிக்குவோம். ஏழைப்பட்டவன் ஐநூறுரூபா கொடுக்கலாம், பணம் இருக்கிறவன் ரெண்டாயிரம் மூணாயிரம் நாலாயிரம் அஞ்சாயிரம் கொடுப்பான். இன்னும் பணக்காரன் ஐம்பதாயிரம் கொடுக்கலாம், இன்னும் கோட்டா தேசம் அஞ்சு லட்சம் கூட கொடுக்கலாம். எவ்வளோனா உங்கள் இஷ்டத்துக்கு கொடுக்கலாம், நம்ம வாங்குறோம், அதில் தப்பு இல்லை. அந்த சாஸ்திரக்கு வேல்யூ கொடுக்குறோம். நம்ம நம்ம பணத்துக்கு வேல்யூ கொடுத்து நம்ம இவ்வளோ கூட அவ்வளோ கூட சாஸ்திரத்துக்கு தூக்க போடக்கூடாது, ஓகே. இது என் கான்செப்ட்டு. அப்புறமா இன்னொன்று என்ன நான் வரேன் சொல்லுறதுக்கு வரேன்னா, அந்த மாதிரி சேனல்கள்லாம் நெக்லெக்ட் பண்ணுறாங்க வாஸ்து சாஸ்திராவை. நானும் ஆடு கூட இல்லை சார், நான் ஆடு பண்ணதில்ல, அந்த மாதிரி எல்லாம் அந்த மாதிரி எல்லாம் சேனலுங்க இருக்கிறாங்க. அவங்களுக்கு எல்லா சேனலுங்க ஜென்ரலாக சொல்லி நிற்கிறேன். அவன் தேர்ட் ஐன்ட்டு இல்லை, நான் third eye கிட்ட ஃபோன் பண்ணியிருந்தேன். அவன் தேர்ட் ஐ வந்துட்டு ஃபேமஸ் சேனல் அவன் கன்னடாவில். அவன் வந்து இந்த மாதிரி வாஸ்து சாஸ்திராவை நெக்லெக்ட் பண்ணுறான் ரொம்ப. உங்கள் வேறு சேனலுங்களும் இருக்கிறாங்க, அவங்களுக்கு இன் ஜென்ரலாக எல்லாம் புட்டு ஜென்ரல் டாக்காக சொல்கிறேன். வாஸ்து சாஸ்திராவை டிகிரேட் பண்ணாதீங்க, ப்ரொமோட் பண்ணுங்க, ஓகேயா? எல்லாரும் உத்தேசம் இப்போ சமாஜாக்கு எதனா ஒரு சேவை பண்ணோம். வாஸ்து சாஸ்திரம் போட்டால் ஜனங்களுக்கு ஹெல்ப் ஆகும், ஓகேயா? கொஞ்சம் வந்து சமாஜ சேவை மைண்ட் செட் இருக்காது, அது சேஞ்ச் பண்ணிக்கோங்க மைண்ட் செட்டு திங்கிங், அது என் உத்தேசம்.
அப்புறமா இந்த மாதிரி பண்ணால் மைண்ட் செட்டு திங்கிங் கரெக்டாக சேஞ்ச் பண்ணிக்கின்னு ஒரு சமாஜத்துக்கு சேவை பண்ணுற மனோபாவம் இருக்கிறவன் வாஸ்து சாஸ்திரம் கூட ப்ரொமோட் பண்ணலாம்ப்பா. வாஸ்துனா வீடு, வீடு தான் ஃபஸ்ட்டு கரெக்டாக இருக்கணும். வீடே கரெக்டு இருந்தால் நம்ம ஆரோக்கிய ஹெல்த்து நல்லா இருக்கும். அப்போ எந்த இவங்க கிட்ட அஸ்ட்ராலஜி கிட்ட போயிட்டு ராசி நட்சத்திரம் டைமு கேம் எல்லாம் கேட்குற தேவையில்லை. உங்கள் டைமு வீடு நல்லா இருந்தால் எல்லாம் நல்லா இருக்கும், எல்லாம் கரெக்டாகும். அது எல்லாம் அனுபவித்து நம்மளாம் கண்ணில் பார்த்து உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லினுக்கிறோம். சும்மா மக் பண்ணிவிட்டு படிச்சுட்டு வந்து உங்ககிட்ட பேசின்னு இல்லை, ஓகேங்களா? நான் டேரெக்டாக ஒரு பதினஞ்சு நிமிஷம் வீடியோ பண்ணுறேன்னா நான் ஸ்டாப்பு, என்ன எடிட்டிங் எங்கே கட்டிங் இல்லை, டேரெக்டாக பேசுகிறேன் நான். அது நம்ம நாலேஜு, கடவுள் கொடுத்துக்கிற நாலேஜு நம்மளை பேச வைக்குது. அது உங்களுக்கு நம்ம நாலேஜ் உங்களுக்கு புத்தி வர வைக்குது. அதனால நீங்கள் பதினஞ்சு நிமிஷம் ஃபுல்லாக பார்க்கணும். இப்போ என்னவோ பதினஞ்சு நிமிஷம் பார்க்க மாட்டீங்க வீடியோ, ரெண்டு நிமிஷம் பிச்சு ஸ்டாப் பண்ணிங்களான்னு நீங்கள் தான் லாஸு. இப்போ ஒரு பதினஞ்சு நிமிஷம் இந்த நாலேஜ் நீங்கள் எடுத்துக்கணுங்களா உங்களுக்கு தான் லாபம். என்னத்துக்குன்னா ஒரு நாலேஜு ஒரு ப்ரோக்ராம் இந்த வந்தோன்னா ஃபுல்லு பார்க்கணும், ஓகேங்களா? சும்மா சும்மா என்ன ஒன்று ஒன்று சாதனை பண்ணதில்ல, நீங்கள் சும்மா வேஸ்ட் பண்ணுவீங்க டைம். அங்கே பதினஞ்சு நிமிஷம் இங்கே பதினஞ்சு, ஒரு வீடியோ பதினஞ்சு நிமிஷம் பார்க்க மாட்டீங்க. உங்களுக்கு என்ன என்டர்டைன்மெண்ட் அதெல்லாம் இருக்கணும். இது எஜுகேஷனல் வீடியோ. எஜுகேஷனல் வீடியோனா தலைக்கு கொஞ்சம் வேலை கொடுக்கணும். நம்ம சொல்றதெல்லாம் தலைக்குள்ளே போட்டுக்கணும். தலைக்கு போட்டுக்கணும், எது சரிடா எது தப்புடான்னு யோசனை பண்ணணும். நம்ம கரெக்டாக சொல்லினுக்கிறோமா இல்லையான்னு திங்க் பண்ணணும். சும்மா நான் சொல்லுறதெல்லாம் எடுக்காதீங்க, நீங்கள் திங்க் பண்ணுங்க. ஒரு காம்பஸ் இருக்கும் மொபைலில், வீட்டு சென்டரில் போய் ஓப்பன் பண்ணுங்க, நார்த்து காமிக்குதா பாருங்க. உங்கள் டைரெக்ஷன் எது டைரக்ட், அது காம்பஸ் நார்த்து காமிக்கும். அப்போ உன் டோரு எந்த டைரெக்ஷனில் இருக்குது உங்களுக்கு புரியும். நார்த்துக்குதா ஈஸ்ட்டுக்கு இருக்குதா வெஸ்ட்டுக்கு இருக்குதா டோரு பார்த்துட்டு நீங்கள் அப்புறமா பிளான் பண்ணலாம். உங்கள் வீடு டைரெக்ஷனு டோரே தெரில, வாஸ்து பற்றி ஒன்றும் தெரில, சும்மா பிளைண்டாக அவன் சொல்லிட்டான் இவன் சொல்லிட்டான் அந்த குரு வாஸ்து சாஸ்திரம் நம்பாதான்னு சொல்லிட்டு நீங்கள் நம்பாத போயிடாதீங்க. அவனு கேளுங்க, என்னத்துக்குடா மாதா பிதா குரு தெய்வம் நான் சொல்லும் போது அப்பா அம்மா ஃபோட்டோ போடாத என்ன சொல்கிறேன் என்னத்துக்கா சொல்கிறேன்னு அந்த குருவை கேளுங்க. இவன் இவன் வந்துட்டு இன்னொரு தேட என்ன சேனல் போடுறதுல நீ வாஸ்து பற்றி போடுறதுலன்னா என்னத்துக்கா போடுறதுலன்னு கேளுங்க. அப்படி கேட்கணும். அதுக்கு தான் இந்த சேனல் மூலமாக கேட்டுனுக்கிறேன் நான். கேட்டு எல்லாருக்கும் ஒரு சமாஜ சேவை மனசில் வச்சுன்னு ஒரு வாஸ்து சாஸ்திரம் ப்ரொமோட் பண்ணுங்க, அவேர்னஸ் கொடுங்க. என்னத்துக்குன்னா ஃபஸ்ட்டு எல்லாம் வேலை சேர்ந்து எங்கே போகிறீங்க? வீட்டுக்கு தானே போகிறீங்க. ஃபஸ்ட்டு வீடு வீடு கரெக்டாக இருக்கணும். வீடுக்கே ரெஸ்பெக்ட் கொடுக்கறதில்ல, வீடே பண்ணதில்ல, இஷ்டம் வந்த மாதிரி சொல்கிறான் பேச்சுங்கெல்லாம் கேட்டுன்னு டிசைட் பண்ணாதீங்க, ஓகேங்களா? அதுவும் அதுக்கு சொல் சொல்லுறது தான் கான்செப்ட் இன்னைக்கு பண்ணேன். ரொம்ப சேனலுங்கிறாங்க அந்த மாதிரி. ஒருத்தன் கலா மாத்தியமான்ட்டு இருக்கிறான், போய் ஃபிலிம் ஆக்ட்ரஸ் வீட்டுக்கே போகிறான். அவன் வீட்டுக்கு போய் அவன் வீடெல்லாம் சுற்றி காமிக்கிறான். வீட்டில் என்னென்ன இருக்குது, கிச்சன் என்ன இருக்குது, பெட்ரூம் எல்லாம் சுற்றுறான். வீ கலாமாத்தியம் வந்து ரவுண்ட் அடிச்சு ரவுண்ட் அடிச்சு எல்லாம் காம் வீடு கவரேஜ் பண்ணுறான். ஃபிலிம் ஆக்டரை பற்றி எல்லாம் பேசுகிறான். வாஸ்து ಬಗ್ಗೆ ಒಂದು ಪ್ರೋಗ್ರಾಮ್ ಹಾಕಬೇಕು ಮಾಡ್ರಿ, ವಾಸ್ತು ಪ್ರೋಗ್ರಾಮ್ பண்ண பண்ணுறான்னா பண்ணது இல்லையா அவன். அவன் அப்படி அவன் உத்தேசம் என்னன்னா பணம் தான் பண்ணோம், ஃபிலிம் ஆக்டர்ஸ் தான் காமிக்கணும், அவன் வீடு தான் காமிக்கணும். வாஸ்து பற்றி பேசுகிறான்னா அவனுக்கு இஷ்டம் இல்லையா.
இந்த மாதிரி திங்கிங் சேனலுங்க நான் சொல்லி நிற்கிறேன். இன்றைக்கி நாளைக்கு அவன் பண்ண பண்ணுவான், நாளைக்கு அவன் ஷட் டவுன் பண்ணே பண்ணான். எனக்கு நம்ம மாதிரி ஆளுங்க வந்து டைரெக்டாக பேசுவாங்க. நான் இப்போ இன்றைக்கி யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணி அதே உத்தேசம் தான். இந்த மாதிரி பேசுகிறவங்களுக்கெல்லாம் நான் அவங்களுக்கு புத்தி சொல்லிக் கொடுக்கணும். அப்படி பண்ணாதீங்கடா. வாஸ்து சாஸ்திரக்காரன் அவன் வந்து அவன் அவேர்னஸ் அவன் பண்ணி நிற்கிறான், அவனை டீப்ரமோட் பண்ணாதீங்க. அவங்க வேலை அவங்க பண்ணிக்கிட்டான், அவன் வேலை அவன் பண்ணிக்கிறான். அவன் வாஸ்து அவேர்னஸ் பாசிட்டிவாக சொல்கிறான். ஒரு வீடு தான் மெயின், ஒரு காம்பஸ் பார்த்து வீடு பிளான் பண்ணிக்கங்கடான்னு சொல்கிறான். யார்? Vastu Shastra Consultant. அத்தை டிகிரேட் பண்ணின்னு அத்தை நீங்கள் டீப்ரமோட் பண்ணாதீங்க உங்கள் சேனலுங்களெல்லாம். உங்கள் சேனல்லு நீங்கள் பண்ணி நிற்கிறீங்க. வாஸ்து பற்றி எதனா கால் வந்துச்சு, இப்போ நான் என்ன மாதிரி ஆள் ஆடு கொடுக்கணும் உங்கள் வாஸ்து உங்கள் ப்ரோக்ராமில் ஆடு கொடுங்க, ஆடு கொடுக்கறதுக்கு ப்ரொமோட் பண்ணுங்க. அது விட்டுட்டு சேனலுங்கெல்லாம் வாஸ்து பற்றி நான் பேசுறதில்ல. ஏன்னா அவனுக்கு வாஸ்து பற்றி இன்ட்ரெஸ்ட் இருக்குதுல்ல, அவன் வீடு வாஸ்துவாக இருக்குதுல்ல, அது அவனுக்கு வாஸ்துனா அதுக்கு தான் பிடிக்கிறதில்ல. அவன் ஹெல்த்து நல்லா இருக்காது வாஸ்து பார்க்காத, அதுக்கு அவன் ஜனங்களுக்கெல்லாம் வாஸ்து கொடுக்கறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்காது, அதனால ஆகுதுலன்னு சொல்கிறான். அதனால நீங்கள் பார்த்துன்னு அவன் சொல்லி நிற்குது கரெக்டாக இல்லையா எல்லாம் தலைக்கு போட்டுக்காதீங்க. அவன் ஏன் அந்த எல்லா சேனலுக்காரங்க சரியா தப்பான்ட்டு போடுங்க, தலைக்கு போட்டுக்கோங்க. வாஸ்து சாஸ்திர ப்ரோக்ராம் கேட்காதீங்கடான்னு ரொம்ப சேனலுங்களை நெக்லெக்ட் பண்ணுறாங்க. கொஞ்சம் இந்த என்டர்டெயின்மெண்ட் பண்ணுறாங்களா, இது எஜுகேஷனல் ப்ரோக்ராமு. இந்த எஜுகேஷன் ப்ரோக்ராமில் நீங்கள் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வீடியோ தான் நான் பண்ணுது. வீக்லி டூ த்ரீ வீடியோஸ் பண்ணுறேன் ஒரு லாங்குவேஜில். அஞ்சு பந்த பஞ்சபூத்தாஸ் எப்படி இருக்குதோ அந்த மாதிரி அஞ்சு லாங்குவேஜ் பண்ணி நிற்கிறேன். ஸோ அஞ்சு லாங்குவேஜ் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் பண்ணுறேன் நான். வீக்லி ரெண்டு மூணு வீடியோஸ் பண்ணுறேன். எந்த யூடியூப்பில் எந்த அப்லோட்ஸும் இருக்கும். ஃப்யூச்சரில் எந்த ஓன் சேட்டலைட் சேனலாகவும் நானே வந்து ஓனாக சேட்டலைட் சேனல் பண்ணி அதில் ப்ரொமோட் பண்ணால் அப்போ யூடியூப் ரெக்கார்டிங்லெல்லாம் பார்த்துக்கிறவங்களுக்கு என் என் கான்டாக்ட் இருக்கும். அது கான்டாக்ட் இருந்துன்னு தெரிஞ்சுன்னு கொஞ்சம் புத்தி கற்றுக்குங்க. இது எஜுகேஷன் சேனல், என்டர்டெயின்மெண்ட் சேனல் இல்லை. உங்களுக்கு என்ன இது மியூசிக் போட்டு என்டர்டெயின்மெண்ட் பண்ணதுக்கு நம்ம பேசினில்லை. உங்களுக்கு தலைக்கு கொஞ்சம் வேலை கொடுக்கறதுக்கு சொல்லி நிற்கிறோம். எது சரிடா எது தப்புடா, ஃபஸ்ட்டு வீடு வாஸ்துவா பண்ணின்னு வீடு ரெடி பண்ணின்னு அப்புறமா போங்கடான்ட்டு எஜுகேஷன் பண்ணின்னு எல்லாருக்கும் சொல்ல வேறு சேனலுங்கெல்லாம் சொல்லு நெகட்டிவ் எல்லாம் தலைக்கு போட்டுக்காதீங்க. வாஸ்து பற்றி பாசிட்டிவ் திங்க் பண்ணி பாசிட்டிவ் எடுத்துக்கின்னு க்ளீனாக எல்லா சேனலுக்கு பண்ணுறவங்களுக்கு சொல்கிறேன், வாஸ்து சாஸ்திரம் ப்ரொமோட் பண்ணுங்க. சமாஜ சேவைக்கு கொஞ்சம் ரெஸ்பெக்ட் பண்ண, சமாஜ சேவை கொஞ்சம் பண்ணுங்க. பண்ணி ப ப பசங்க குழந்தைங்க எல்லாருக்கும் இருக்குது. ஆமாம், சமாஜ சேவைக்கும் கொஞ்சம் பண்ணணும். அதுக்கு தான் நம்ம கடவுள் நம்மளை பஞ்சபூதாஸ்லலாம் பொறுக்க வச்சு கீழே அமிச்சு புத்தி கொடுத்து போய் காப்பாற்ற வேணாம் பஞ்சபூதாசன்ட்டு அமிச்சிருக்குது. பஞ்சபூதாஸ் அஞ்சு தெரியும் இல்லை உங்களுக்கு? ஈசான்ய மூலை இருக்கும், நார்த் ஈஸ்ட்டு. ஈசான்யம் வந்து வாட்டர் எலிமெண்ட்டு, சவுத் ஈஸ்ட்டு அக்னி மூலை ஃபயர் எலிமெண்ட்டு, சவுத் வெஸ்ட்டு நைருத்திய மூலா பூமி அம்சம், அப்புறம் வாயு மூலா நார்த் வெஸ்ட்டு கால் காற்று அம்சம், அம்மா சென்ட்ரு பிரம்மஸ்தானம் ஆகாசம் கமலம். இது அஞ்சு பஞ்சபூஜாஸ்னால தான் நம்ம பிறந்து பூமிக்கு வந்துக்கிறோம். நம்ம மனுஷன் கடவுள் பிறந்து போ என்னத்துக்கு அமுச்சிக்கிறான் கீழேனா அந்த பஞ்சபூத்தாக்கெலாம் போய் காப்பாற்றக்கூடாதுன்ட்டு அமுச்சிக்கிறான். அதை நம்ம காப்பாற்று ரெஸ்பெக்ட் கொடுத்து நம்ம நம்ம ஒரு ஹியூமனை ஒரு மனுஷா பிறந்துக்குது சாத்கா பண்ணிக்கணும். ஓகே, இன்றைக்கி ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இன்றைக்கி இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க க்ளீனாக வாஸ்து பற்றி ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கேட்டுருந்துக்கு உங்களுக்கு என்னடா வாஸ்து, என்னத்துக்கு நம்ம ரெஸ்பெக்ட் கொடுக்கணும் அன்ட்டு த தலைக்கு போயிருக்கோம். வேறு சேனல் அவங்க கூட தான் இந்த ப்ரோக்ராம் கேட்டு டிகிரேடு டி டிமோட் பண்ண பண்ணாதீங்க, கொஞ்சம் என்கரேஜ் பண்ணுங்க. முடிக்கிறேன் இன்றைக்கி. மாதா பிதா குரு தெய்வம், நான் தேவேந்திரா ஜடாய் விங்ஸ் Vastu Shastra வந்து நான் வரேன். Thank you.